Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. இந்த அக்டோபர் மாதத்திற்கான கன்னி ராசிக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் எந்த தெய்வ வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதத்திற்கான கன்னி ராசிக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கன்னி ராசி இந்த மாதம் உங்களுடைய எனர்ஜியானது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ எல்லா விஷயங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு அப்படின்றத நீங்கள் ரொம்ப ஆணித்தனமாக நம்புவீங்க. அப்போது எந்த ஒரு தொடக்கத்துக்கும் அதற்கான ஒரு இறுதி விஷயங்களும் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் நம்புவீங்க, அதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. ஸோ எது செஞ்சாலும் வந்து ஒரு கம்ப்ளீஷனாக செய்யணும், கம்ப்ளீஷனை நோக்கி நீங்கள் வந்து நகர்த்துவீங்க உங்களுடைய காரியங்களை. ஸோ எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க, பாசிட்டிவாக இருக்கணும்னு நினைப்பீங்க. எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கா, நான் செய்கிறேன், இல்லைன்னா நான் வந்து செய்ய போகிறது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து ரொம்ப கிளாரிட்டியாகவும் திடமாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் நிறைய லக்கி சார்ந்த விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப நாட்டம் அதிகமாக காட்டுவீங்க அப்படின்னு இருக்கு. ஏன்னா அதிர்ஷ்டம் தான் எல்லாமே. நமக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா எதை வேணாலும் நம்மளால சாதிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியும் உங்களுக்குள்ள அதிகபட்சமாக இருக்கிறதுனால ஸோ அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவே ப்ரெஃபரன்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜி இருக்கும். அண்ட் லக்கியான எனர்ஜிக்கும் இந்த லக் விஷயங்களை நம்புற மாதிரியான எனர்ஜிஸ் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ கன்னி ராசி இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யணுன்னும் போது நீங்கள் மன ரீதியான விஷயங்களில் ரொம்ப ஆர்வம் காட்டணும் அப்படின்னு இருக்குது. இப்போ மன ரீதியாக ஒரு பாதிப்புகள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது, ஏதாவது ஒரு நெருடல்கள் இருக்குது அப்படின்னா ஸோ அதெல்லாம் எதனால் ஏற்பட்டிருக்கு அந்த ஒரு தீர்வை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போ மனசில் வந்து ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்குன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸும் நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு நபர் மேலே மன ரீதியாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஓகே, ஏதாவது ஒரு நபர் மேலே உங்களுக்கு டவுட் இருக்குது, ஒரு சந்தேகம், குழப்பம் இருக்குது அப்படின்னா ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்கான விஷயங்களை நீங்கள் கையில் எடுக்கணும். இப்போ மனம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்ததுன்னா கூட அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான ஆக்ஷன்ஸையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். ஸோ மனம் சார்ந்த விஷயம், இந்த ரெண்டு விஷயத்துக்கு நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும் அண்ட் அதற்கான சில ஆக்ஷன்ஸையும் மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்கு. ஸோ கன்னி ராசி இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ என்ன பண்ண வேண்டாம்னா, புதிய விஷயங்கள்ல ஈடுபட வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள், புதிய விஷயங்கள், புதிய வாய்ப்புகள் அதில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் ஆல்ரெடி ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, ஆல்ரெடி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ புதிய வாய்ப்பு வருது அப்படின்னா ஸோ இதை விட்டுட்டு அதில் ஃபோக்கஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண வேண்டாம்னு இருக்கு. புதிய ஆக்ஷன்ஸ் உங்களுக்கு தெரியாத விஷயத்துல நீங்கள் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஸோ நம்ம தெரிஞ்சுக்கலாமே, நம்ம இப்போ ஸ்டார்டிங்கில் தானே போகிறோம், நம்ம இனிஷியேஷன் தானே எடுக்கிறோம், இதுக்கு என்ன பெருசாக ஆகிட போகுது, நம்ம தெரிஞ்சுக்கலாமே, பண்ணலாமே அப்படின்னு பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண வேண்டாம், பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த கன்னி ராசியில் இருக்கவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எந்தெந்த கலர்ஸ் ரொம்ப லக்கியாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் ஆரஞ்சு கலர்ஸ் ரொம்ப லக்கியாக இருக்கும். இந்த ரெண்டு கலரை நீங்கள் யூஸ் பண்ணும் போது உங்களால் வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை முறியடிக்கவும் முடியும். அண்ட் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி உங்களுக்கு மன ரீதியான ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸை நீங்கள் ரேண்டமாக இந்த மாதம் ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ரிலேஷன்ஷிப்பில் உங்களுடைய பார்ட்னர் பெண்ணாக இருந்தாலோ இல்லை நீங்கள் பெண்ணாக இருந்தாலோ, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பெண் சார்ந்த முடிவுகள் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. அப்போ ஒரு பெண், இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பெண் ஒரு முடிவு எடுக்கிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்துனா அது சரியானதாக மாறும், சரியாக போகும். ஸோ அப்போ பார்க்கக்கூடிய நீங்கள் ஆண் நபராக இருக்கீங்கன்னா கூட உங்கள் ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் லவ் பர்சனோ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் கேட்டு நடக்கிறதால, அவங்களோட டிசிஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதால இந்த மாதம் கண்டிப்பாக எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ இது உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள். அதே மாதிரி உங்களுடைய அம்மா கிட்டேயும் ஒரு சஜஷன் அட்வைஸ் கேட்கும் போது இன்னும் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நிறைய ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ கன்னி ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கான பணம் பொருள் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பணம் பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு. இப்போ வரவு வருதுன்னா செலவு வந்து கண்ட்ரோல் பண்ண தெரியணும். ஸோ வருமானம் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அண்ட் சில பேர் கடன் வாங்கி கூட செலவு பண்ணுவாங்க வர வருமானத்தை தாண்டி. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பட்ஜெட் போட்டு நீங்கள் பண்ணணும், பேலன்ஸ் பண்ணணும். உங்களுடைய லாப நஷ்டத்தை கூட நீங்கள் பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும். ஸோ அப்போ அதற்கான ஒரு ஐடியாலஜியோ இல்லை அதற்கான ஒரு சஜஷனோ உருவாக்கக்கூடிய இடத்தையோ அதற்கான நிபுணரையோ கூட நீங்கள் தாராளமாக ஒரு கைடன்ஸ் எடுத்துக்கலாம் அவங்கக்கிட்ட. ஸோ அப்போ உங்களுடைய பணம் பொருள் சார்ந்த விஷயங்களில் ஒரு கைடன்ஸ் எடுத்துட்டு தென் அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ண கற்றுக்கணும். இதை செஞ்சால் நிச்சயமாக உங்களுக்கு ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதமே நீங்கள் அந்த விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது.
ஸோ சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த இடங்கள்ல உங்களுடைய ஃபேமிலியில் நடக்கக்கூடிய விஷயங்களையோ இல்லை உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களையோ அந்த இம்பேக்ட் வந்து இந்த இடத்துல காட்டக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ அங்கே ஏதாவது பிரச்சனைனா அதே ஒரு மைண்ட் செட்டோட வந்து வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல மற்றவங்க கிட்ட அதை வந்து காட்டக்கூடாது, அந்த வெறுப்பை இங்கே காட்டக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து இதில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. அப்போது அதை ஏற்படுத்தாத வண்ணம் நீங்கள் எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி கான்ஷியஸாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. அண்ட் வேலை சார்ந்த தொழில் சார்ந்த இடங்கள்ல யார்கிட்டையும் ஒரு இமோஷ்னல் பாண்டிங் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்க வேண்டாம் இந்த அக்டோபர் மாதம். ஸோ இதனால் உங்களுக்கு ஃப்யூச்சரில் சில லாஸ் கூட ஏற்படலாம், சில வாய்ப்புகளை கூட நீங்கள் இழக்கலாம். அதனால் இமோஷ்னலி இந்த மாதம் யார்கிட்டையும் நீங்கள் கனெக்ட் ஆகாமல் இருக்கிறது தான் நல்லது, வேலை சார்ந்த இடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த அக்டோபர் மாதம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக மனசுக்கு பிடிச்ச ஒரு வாய்ப்பு கிடைக்கும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதாவது ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ண நினைப்பீங்க, ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ண நினைப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு சென்டரில் ஜாயின் பண்ண நினைப்பீங்க. ஸோ என்ன பண்ணணும்னு நினச்சிங்களோ அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனுடைய புதிய தொடக்கத்தையும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இந்த மாதம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க படிப்பு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு இருக்கு. உங்களோட இமோஷன்ஸை கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா கூட படிப்பு சார்ந்த விஷயங்களை நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட முடியும். அப்போ உணர்வு ரீதியாக சந்தோஷமாக இருங்க, செய்கிறத படிக்கிறத விருப்பப்பட்டு சந்தோஷ மனநிலையோட படிங்க. அப்போது கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ அந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ முதியவர்கள் பார்க்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்கிறீங்க, இப்போ ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்கிறீங்க, இல்லை பிடிச்ச ஊருக்கு போகிறீங்க, பிடிச்ச நபரை பார்க்க போகிறீங்கன்னா அதெல்லாம் சந்தோஷகரமானதாக அமையும். அண்ட் அது உங்களுக்கு மோஸ்ட்லி ஃபேவராக அமையும். ஸோ நீங்கள் அப்போது உங்களுக்கு என்ன மனசுக்கு பிடிக்குதோ அதை சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சில பேருக்கு உணர்வு ரீதியாக மன ரீதியாக பாதிப்புகள் இருக்குது, ஹெல்த் ரீதியாக பாதிப்புகள் இருக்குன்னா ஸோ அந்த பாதிப்புகள்லேருந்து வெளியேறதுக்கான ஒரு சில வழி உங்களுக்கு வந்து ஏற்படும் அப்படின்னு இருக்கு. ஸோ உணர்வு ரீதியாக சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த சந்தோஷமான மனநிலையோட சில சில காரியங்களை நீங்கள் ஈடுபடும் போது அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்றது இந்த அக்டோபர் மாதத்துக்கான உங்களுக்கான ரீடிங்கில் வருது. இப்போது இந்த மாதம் நீங்கள் எந்த கடவுள் தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டால் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான தெய்வம் கருட பகவான். சிம்மராசி நீங்கள் கருட பகவானை வந்து வழிபடணும் அப்படின்னு இருக்கு.
ஸோ இந்த கருடன்றது பெருமாளுடைய வாகனமாக நம்ம வந்து கருதுவோம். பெருமாளுடைய சிஷ்யராக கூட நம்ம சில பேர் வந்து கருதுவோம், சீடராக கருதுவோம். இந்த கருட பகவானை நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கும் கடவுளுக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுறத இந்த மாதம் நீங்கள் முழுமையாக உணர்வீங்க அப்படின்னு இருக்கு. அண்ட் கடவுள் உங்களுக்கு வழிகாட்டுவார், நீங்கள் போகக்கூடிய பாதை சரியா தப்பா அப்படின்றது. அண்ட் அந்த பாதையில் தப்பி தவறி ஏதாவது கெடுதல்கள் வந்தாலோ இல்லை உங்கள் சுற்றி இருக்கிற நபர்கள் நச்சுத்தன்மையோடு இருக்கிறாங்க, உங்கள் மேலே ஒரு வெஞ்சன்ஸ் வச்சிருந்தா கூட அவங்களுடைய அந்த வெஞ்சன்ஸ்ல இதெல்லாம் நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணப்படுவீங்க. உங்களுக்கு எதிரிகள் இருந்தால் கூட அந்த எதிரிகள் கிட்ட இருந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணப்படுவீங்க இந்த கருட பகவானை வழிபடுறதுனால. அண்ட் நீங்கள் ட்ராவல் பண்ணும் போதும் உங்களுக்கு ஒரு விதமான செக்யூரிட்டி கிடைக்கும். ஸோ அப்போ ஏதாவது பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னும் போது, ஸோ நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி, ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கருட பகவானை வேண்டிக்கிட்டு ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதில் நீங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக போயிட்டு வருவீங்க. அண்ட் உங்களுடைய அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகத்தன்மை அது இம்ப்ரூவ் ஆகிறதையும் உங்களால் உணர முடியும். ஸோ இந்த கருட பகவான் வழிபாடு உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு சிறப்புகளை இந்த மாதம் கொடுக்கும் அப்படின்றதும் உங்களுடைய ரீடிங்கில் வருது. கன்னிராசி இந்த அக்டோபர் மாதத்துக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். அண்ட் நீங்கள் வழிபடக்கூடிய கடவுளையும் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் இந்த மாதத்திற்கான உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக பதிவிடுங்க. எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறத்துக்கு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி.